ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுக்க தான் போயிட்டு இருக்கோம். ஜெயகிருஷ்ணாவில் நான் வந்து சீட்டு போட்டிருந்தேன். இந்த நகை சீட்டு போடுற மாதிரி துணிக்கு சீட்டு போட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு முறை கடைக்கு போகும்போது சரி போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். நான் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங்கில் கட்டினேன். ஃபிப்ரவரி மந்த்து கட்ட ஸ்டார்ட் பண்ணேன். நவம்பர்லேயே இந்த முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் நான் நெக்ஸ்ட் மந்த் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. இந்த மந்த் நம்ம டிசம்பர் அப்போ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏன் போட்டேன்னா பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது, ப்ரைஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா, துணி எப்படி இருக்கும்னு தெரியாது அந்த இடத்துல. ஏன்னா ரெட்ஹில்ஸில் இருக்கிற ஜெயகிருஷ்ணாவில் ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே. அதனால் எனக்கு அங்கே எடுக்கிறது தெரியும், இங்கே பூந்தமல்லியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதனால் வந்து ஆரம்பத்தில் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் போட்டிருந்தேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உண்மையாகவே. நம்ம கட்டும் போது அது தெரியல, மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டும் போது. ஆனால் வந்து அது ஒரு நமக்கு ஒரு அமௌண்ட்டாக வரும்போது மேலே கொஞ்சம் காசு போட்டு தான் நான் வாங்கினேன் எல்லா ட்ரெஸ்ஸுமே. ஒரு டென் தௌசண்ட் கிட்ட வந்துச்சின்னு பார்த்துக்கோங்களேன். ஒரு எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட வந்துச்சு. ஆனாலுமே வந்து நமக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவங்க கொடுக்கறதுனால அது எனக்கு பெரிய காசாக தெரியல. ஒரு மூணாயிரம் நாலாயிரம் மேலே போடுறது. ஃபைவ் தௌசண்ட் அவங்க கொடுத்தாங்க. போனஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக கொடுக்குறாங்க. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சாரி டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்குமே இருக்குது. நம்ம கார்டு போடுறோம் பார்த்திங்களா, அந்த ஃபஸ்ட் மந்த்தே வந்து அவங்க நமக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுருந்தோம். எங்களுக்கு வந்து தவா ஒன்று கொடுத்துருந்தாங்க. டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்குமே எல்லாம் அது அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து புடவெல்லாம் பார்த்துருந்தோம். புடவை எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. கிறிஸ்மஸ்க்கு வந்து ஏற்ற மாதிரி கிறிஸ்மஸ் ஆஃபர்னு சொல்லிட்டு சில சாஃப்ட் சில்க்லாம் வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்தது. செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் அதுவுமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்க்கு நம்ம ஒயிட்டில் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டோன் வச்சு ஒயிட்டில் நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னமோ பசங்களுக்கு தான் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோவா எனக்கு பிடிக்கல. வேறு வழி இல்லை, நம்ம அங்கே வா போட்டுட்டோம், சீட்டு போட்டுட்டோம், அங்கே தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்தேன், ரொம்ப நல் நல்லா இல்லைன்னு சொல்லலை, கலெக்ஷன்ஸ் அவ்வளோவா இல்லை. பொங்கலுக்கு தான் வரும் போல், தீபாவளி அதோட பொங்கலுக்கு தான் வரும் போல். கிறிஸ்மஸ்க்கெல்லாம் வந்து அவ்வளோ வர மாட்டேது. இது ஏன்னு தெரியல. இந்த கடையில் மட்டும்தானா இல்லை எல்லா கடையிலுமே இப்படியான்னு தெரியல. எல்லாமே எடுத்துகிட்டு ஃபேமிலி ஃபுல்லாகவே எடுக்கணும். எல்லாத்து எல்லாருக்குமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாருங்கள், நல்ல பை ஃபுல்லாக வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா எல்லாம் ஜெயகிருஷ்ணா பிரான்ச்சஸ்லுமே போடுறாங்க. நீங்கள் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். பாய்.